வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, இந்த ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்கள் சந்திப்பதை பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கான இன்றைய நாள் இனிமையான நாளாக அமையட்டும். உங்கள் வாழ்க்கையில் ஒளிமயம் வீசட்டும். உங்கள் மனதில் மன அமைதியும் மன நிறைவும் மன மகிழ்ச்சியும் பெருகட்டும். உங்கள் வாழ்க்கை பயணங்களில் வெற்றிகளை பெறுவதற்கும் உங்கள் லட்சியங்களை அடைவதற்கும் உயர்வை, வாழ்வின் உயர்வை பெறுவதற்கும் அந்த தெய்வ அருளும் குரு அருளும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதலில் இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். ஸ்ரீ குரோதி வருடம் மாசி மாதம் 24ஆம் நாள் சனிக்கிழமை, ஆங்கிலத்தில் 8/3/2025. இன்றைய நாளுக்கான திதி காலை 8:17 வரை வளர்ப்பிறை நவமி திதியும் அதன் பின் தசமி திதியும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் இரவு 11:28 வரை திருவாதிரை நட்சத்திரமும் அதன் பின் புனர்பூச நட்சத்திரமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நாமயோகம் இரவு மாலை 6:15 வரை ஆயுஷ்மான் நாமயோகமும் பின்பு சௌபாக்கிய நாமயோகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான கரணம் காலை 8:17 வரை கௌளவ கரணமும் அதன் பின்பு இரவு 7:58 வரை தைத்துளை கரணமும் அதன் பின்பு கரசை கரணமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:51 முதல் 8:30 வரையும் மாலை 4:30 முதல் 5:30 வரையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான ராகு காலம் காலை 9:20 முதல் 10:51 வரையும், இன்றைய நாளுக்கான யமகண்டம் நேரம் மதியம் 1:51 முதல் 3:21 வரையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான குளிகை நேரம் 6:20 முதல் 7:08 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான சூலம் கிழக்கு திசையில் சூலம் காணப்படுகிறது. அதற்கான பரிகாரம் தயிரா. கிழக்கு திசையை நோக்கி அவசியமாகவும் அவசரமாக தேவை இருப்பின் பயணம் செய்ய இருப்பவர்கள் தயிரை தானமாக கொடுத்து செல்வதன் மூலம் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம்.
முதலில் மேசராசி அன்பர்களே, இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கவனமாக இருக்க வேண்டிய விடயங்கள், அவதானம் செலுத்த வேண்டிய விடயங்கள் என்னென்ன விடயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது குடும்பம் சம்பந்தப்பட்ட விடயங்களில் கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். யாருக்காவது கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட இன்றைக்கி அந்த மாதிரியான விடயங்களை நீங்கள் பேசாமல் இருக்கணும். வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் தாய் சம்பந்தப்பட்ட அவங்கக்கிட்ட உங்களுக்கு கருத்து வேறுபாடுகளோ அவங்களுடைய உடல்நிலை அல்லது மனநிலை சம்பந்தப்பட்ட விடயங்களையோ கொஞ்சம் நீங்கள் அவதானம் செலுத்தணும். அதே மாதிரி சொத்துக்கள்னு சொல்லப்படுற அசையும் சொத்து, அசையா சொத்து அப்படின்னு சொல்லும்போது, அசையும் சொத்து அப்படின்னு சொல்லும்போது நம்ம வாகனங்களை சொல்லுவோம். அசையா சொத்துங்கிறது கட்டிடங்கள், அந்த மாதிரி விடயங்களை சொல்லுவோம். அசையா சொத்துக்குள், அசையும் சொத்துக்குள்ளே இந்த நகை, இருப்புகள் அப்படி இப்படி விடயங்கள்லாம் வரும். இந்த விஷயங்களை நம்ம அடகு வைக்கிறதோ அல்லது அது வச்சுட்டு வியாபாரம் சம்மந்தமான இதுகள் செய்வதோ அல்லது அதனுடைய ரிப்பேர் சம்மந்தப்பட்ட வேலைகள், பழுது பார்க்குற சம்மந்தப்பட்ட வேலைகள் செய்கிறதையோ இன்றைக்கு நீங்கள் கொஞ்சம் அவதானமாக அதை செய்யணும். அப்படி ஏற்பட்ட அதில் ஏதாவது பிரச்சனை வந்தாலும் இமிடியேட்டாக நீங்கள் இந்த பழுது பார்க்குற இடத்துல நிறுவனத்தில் கொடுத்து சரியாக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு இந்த வேலைகளை செய்யணும். அதே மாதிரி கணவன் மனைவி இடத்தில் முக்கியமாக வாக்குவாதங்களையும் தவிர்ப்பது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பை தரும். இப்போ இன்றைக்கு வரக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நீங்கள் விடுபட்டு அதே நேரத்தில் இன்றைக்கி உங்களுக்கு நன்மையான நாளாக மாற்றி அமைத்துக்கொள்கிறதுக்கு நீங்கள் பெண் தெய்வங்கள்னு சொல்லப்படுற முத்துமாரியம்மன், கருமாரியம்மன் மற்றும் ஆதி பராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணம் பண்ணுறதை கேட்குறது, இதன் மூலியமாகவும் மற்றும் மகாவிஷ்ணு மகாலட்சுமி வழிபாடு, புதன் பகவான் வழிபாடு, எப்போவும் நான் சொல்கிறது தான், குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு இன்றைக்கு உங்கள் நாளை சிறப்பான நாளாக மாற்றி அமைத்து கொடுக்கும். அடுத்து ரிஷபராசி அன்பர்களே, இன்று நீங்கள் அவதானம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொன்னால், முதலாவது உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், தம்பி தங்கச்சி விடயங்களில் நீங்கள் கொஞ்சம் அவதானம் செலுத்தணும். சில நேரங்கள் அவங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகளோ வாக்குவாதங்களோ வரலாம். அப்போ அந்த விஷயங்களை தவிர்க்க பார்க்கணும். அதே மாதிரி அவங்களுக்கு ஏதாவது திருமணம் பார்க்குறதா இருக்கலாம், தொழில் சம்மந்தப்பட்ட விடயங்களாக இருக்கலாம், கல்வி சம்மந்தப்பட்ட விடயங்களில் இன்றைக்கி சில சில குழப்பங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நினச்சி நீங்கள் வேதனைப்படுறதோ அல்லது அதனால் உங்களுக்குள்ள ஏதோ மனக்கசப்புகள் ஏற்படாமல் நீங்கள் பார்த்து கொள்ளணும். அதே மாதிரி இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, ஒரு பயணம் போகும்போது, முக்கியமாக ஒரு பயணம், ஒரு வேலையாக ஒருத்தரை நீங்கள் பார்க்குறதுக்கு போகிறீங்க, ஒரு மீட்டிங் அப்படிங்கிறத நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கீங்க. இப்போ அதுக்கு நீங்கள் போகிறீங்க. போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஒரு தொலைபேசி அழைப்பின் மூலமாகவோ வந்தால் இந்த வேலை நடக்குமா, இல்லை போகிறதுனால உங்களுக்கு அதனுடைய பயன்கள் இருக்குமா அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆலோசனை பண்ணிவிட்டு அந்த பயணங்களை நீங்கள் மேற்கொள்ளலாம். அதே மாதிரி நிறையா விடயங்களில் முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. சிலர் வெளிநாடுகளுக்கு போக, சிலர் தன்னுடைய வேலைகளில் அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு, தொழில்களில் அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு, கல்வி சம்பந்தப்பட்ட விடயங்களில் மேல் படிப்புக்கு, இப்படி நிறைய முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த விடயங்கள்லேயும் சில சில தடைகள் வரலாம். அதனால் அதில் அவதானமாக எங்கே என்ன வருதுங்கிறது அந்த மாதிரி விடயங்கள் செய்யும்போது கொஞ்சம் அவதானம் செலுத்துனீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த நாளை சிறப்பான நாளாக அமைத்துக்கொள்வதற்கு முருகப்பெருமான் வழிபாடு, அதே போல் ரிஷப ராசி அல்லது லக்னம் அப்படின்னு சொல்லும்போது ராசி அதிபதி அல்லது லக்னாதிபதிங்கிறவர் உங்களுக்கு சுக்கிர பகவான் வர்றார். அப்போ சுக்கிர பகவானும் இன்னைக்கு வழிபடணும். உங்கள் மன தைரியம் மன உறுதிக்கு சுக்கிர பகவான் உங்களுக்கு அந்த விடயங்களில் உங்களுக்கு அருள் வாய்ப்புகள் அளிப்பார். அதே மாதிரி மகாலட்சுமி வழிபாடு, சுக்கிர பகவானினுடைய அதிபதி மகாலட்சுமி, அப்போ அவரையும் நீங்கள் வழிபாடு செய்யணும். எப்பவும் சொல்கிற போல் குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளை நீங்கள் தெளிவாக வழிபடுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நன்மை தரும் நாளாக அமையும். அடுத்து மிதுன ராசி நேயர்கள், இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாள். குடும்பத்தில் மனமகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய நாள். வீட்டுக்களில் குடும்பங்களில் தாய் தந்தையருக்கு இடையில், அதாவது உங்களுக்கும் உங்களுடைய தாய் தந்தையருக்கும் இடையில், அல்லது உங்களுடைய கணவன் அல்லது மனைவிக்கு இடையில், இளைய சகோதரர்கள் அல்லது மூத்த சகோதர சகோதரிகளுக்கு இடையில், வீட்டில் இருக்கிற தாத்தா பாட்டிக்கு இடையில் நிறைய கருத்து வேறுபாடுகள் ஒரு சிலருக்கு இருக்கும். அதுவும் மிதுன ராசிக்காரங்களுக்கு கடந்த சில வருடங்களாகவே இந்த மாதிரியான குடும்ப நிலைகள்லையும் தொழில்நிலைகளும் பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதெல்லாம் படிப்படியாக மாறக்கூடியதாகவும் இருக்கும். இன்றைக்கு அதெல்லாம் உங்களுக்கு ஒரு நன்மையான நாளாகவும், அந்த கருத்து வேறுபாடுகளை மறந்து ஒற்றுமைகள் பெருகக்கூடிய நாளாகவும், மனமகிழ்ச்சி பெறக்கூடிய நாளாகவும், அதே போல் உங்களுடைய இருப்புக்கள் அப்படி இல்லது சேமிப்புகள் பெருகக்கூடிய நாளாகவும், தனவரவுகள் இருக்கக்கூடிய நாளாகவும் அமையும். அதுவும் வெளிநாட்டிலிருந்து தனவரவுகள் அல்லது உங்களுக்கு வெளிநாடுகளில் தொழில் வாய்ப்புகள், அல்லது உங்கள் குடும்பத்தில் இருக்கும் உறுப்பினருக்கு வெளிநாட்டு தொழில் வாய்ப்பு, அல்லது ஒரு புதிய நபர் உங்கள் குடும்பத்தில் வர்றதுக்கான வாய்ப்புகள், இப்படி ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு இன்றைக்கு ஒரு நன்மையான நாளாக இருக்குது. இந்த நன்மைகளை மேலும் பெருக்கிக் கொள்றதுக்கு மகாவிஷ்ணு வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, புத பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, மற்றும் சனி பகவான் வழிபாடுகளை செய்யுங்க. அதோட குலதெய்வம் கருணநாதன் யோகாதிபதி வழிபாடுகள் செய்யும்போது இந்த வரக்கூடிய நன்மைகளை மேலும் பெருக்கிக் கொள்ளலாம். அடுத்து கடகராசி நேயர்கள், இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்கள் சம்பந்தப்பட்ட விடயங்களில் ரொம்ப அவதானமாக இருக்கணும். மனசை போட்டு குழப்புறது, வேறு ஐயோ நம்ம நிறையா விடயங்களுக்கு ஆசைப்படுறோம், என்னுடைய இருக்க நண்பருக்கு திருமணம் ஆகுது, என்னுடைய நண்பர்களுக்கு தொழில் வாய்ப்புகள் கிடைக்குது, வருமானங்கள் அப்படின்னு போட்டு உங்களை நீங்களே வருத்தி கொள்ளாமல் இருந்தாலே இந்த நாள் சிறப்பான நாளாக இருக்கும். எப்படியுமே ஒரு படித்து விட்டு தொழில் இல்லாமல் இருக்கும்போது கூட இருக்கிற தாயோ தந்தையோ சகோதரர்களோ தாத்தாவோ பாட்டியோ உங்களுக்கு எதிர்மறையான கருத்துக்களை சொல்லுவாங்க. அதை போட்டு நீங்கள் குழப்பிக்கொள்ளக்கூடாது. உடல்நிலைகளில் ஏதாவது சோர்வு அல்லன்னு சொன்னால் உடலில் ஏதாவது ஒரு உபாதை காட்டினா கூட உடனடியாக ஒரு மருத்துவரை அணுகுங்க. இன்றைக்கு அந்த மாதிரி விடயங்கள் உங்களுக்கு சில பண வரவுகளை எதிர்பார்த்திருந்தால் அதுலேயும் சில காலதாமதங்களை காட்டுது. அப்போ இன்றைக்கு நீங்கள் மன ரீதியாக தைரியமாக இருக்க வேண்டிய நாள். அதற்கு பார்த்தீங்கன்னா முதலாவது உங்களுடைய ராசி அல்லது லக்னம் அப்படின்னு சொல்லும்போது ராசியாதிபதி லக்னாதிபதி அப்படின்னு சொல்லப்படுற சந்திர பகவான் வழிபாடு. சந்திர பகவான்னு சொன்னாலே பெண் தெய்வங்களும் எடுத்துக்கொள்ளலாம். முக்கியமாக ஆதிபராசக்தி முத்துமாரியம்மன் கருமாரியம்மனை எடுத்துக்கொள்ளலாம், அவர்களின் அதிபதியாக. அதே மாதிரி சிவபெருமான், அதில் சந்திர சூடேஸ்வரர் அப்படிங்கிற நாமத்தை கொண்ட சிவபெருமான் வழிபாடு சிறப்பை தரும். இதோட எப்போவும் சொல்கிற மாதிரி குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் நீங்கள் செய்துக்கிட்டீங்கன்னா இன்றைய நாளில் உங்களுக்கு அந்த மன உறுதியும் மன வலிமையும் கிடைக்கும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைக்கு நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகப்படியான களியாட்ட நிகழ்வுகள் அல்லது ஒரு என்ஜாய்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்றைக்கி எதிர்பார்க்காம இருக்கணும் நீங்கள். அதே மாதிரி வெளிநாட்டு தொழில்களை வியாபாரங்கள் செய்வது, எக்ஸ்போர்ட் இம்போர்ட், ஏற்றுமதி இறக்குமதி, அல்லது வெளிநாட்டு கடல் கடந்து வர்த்தகம் அல்லது படிப்பு, ஏதோ ஒரு முறையில் வெளிநாட்டுடன் தொடர்பு பட்ட விடயங்களை கொஞ்சம் அவதானம் செலுத்தணும். இன்றைக்கி உங்களுக்கு தூக்கம் அப்படிங்கிறது சில நேரங்களில் தடைப்படலாம். இப்போ அதையும் நீங்கள் அவதானமாக இருக்கணும். வியாபாரம், முக்கியமாக வியாபாரம் வர்த்தகங்களையும் உடல் நலங்களையும் செலவுகள் அதிகரித்து விரயங்களாக மாறக்கூடிய தன்மைகளும் இன்றைய நாளில் காணப்படுது. இப்போ இது எல்லாம் ஒரு விடயத்தை செய்யும்போது ஆலோசிங்க. இந்த மாதிரி விடயங்களில் எங்களுக்கு சில தடைகள் வருதோ அல்லது அதில் குழப்பங்கள் வருது அப்படின்னு நம்ம ஒரு அதிகாலை காலையிலே வந்து உங்களுக்கு சொல்லும்போது அதில் அவதானம் ப்ரிவெண்ட் அப்படிங்கிறதும் நீங்கள் வந்து முன்கூட்டியே கணிச்சு கொள்ளலாம். இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்புறம் நாங்கள் ரெடியாக இருப்போம், எது வந்தாலும் தயாராக இருப்போம் அப்படிங்கிற ஒரு விடயத்திற்காக வேண்டி தான் நாங்கள் இந்த விடயங்கள்லாம் உங்களுக்கு தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயங்கள்லையும் நீங்கள் உங்களை எதிர்மறைகளாக மாற்றி உங்களை பாதுகாத்து கொள்வதற்கு நீங்கள் இன்றைக்கி வந்து சிவபெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, அதோட குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதி வழிபாடுகள் செய்யும் போது எதிர்மறையான விடயங்கள் உங்களுக்கு நேர்மறையாக மாறும். அடுத்து கன்னி ராசி நேர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எதிர்பார்க்கிற விடயங்கள் அதை கொஞ்சம் குறைச்சி கொள்ளணும், எதிர்பார்ப்புகளை குறைச்சி கொள்ளணும். அதே மாதிரி மூத்த சகோதர சகோதரிகள் அவங்களுடைய இடையில் இருக்கக்கூடிய உறவுகளில் சில கருத்து வேறுபாடுகளோ அல்லது சில சண்டை சச்சரவுகளோ வர இருக்கலாம். அல்லது அவர்களுக்கு ஏதாவது நீங்கள் ஒரு திருமண நிகழ்வோ அல்லது தொழிலையோ கல்வியிலையோ சில பாதிப்புகள் இருக்கலாம், குடும்ப வாழ்க்கையிலேயோ சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் வரும்போது அவங்களுக்கு ஒரு சிறிதாக ஏதாவது பிரச்சனைகளோ அல்லது சில குழப்பங்கள் வரும்போது நீங்கள் அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கோ அதுக்கான வழிகளை நீங்கள் முடிவுகளை எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு உபதேசங்கள் பண்ணுறதுக்கோ உங்களுக்கான நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. அதே மாதிரி வியாபாரங்களில் லாபங்கள் அல்லது வருமானங்களை எதிர்பார்த்திருப்பவர்களும் அந்த வருமானத்தில் சில முன்ன பின்ன ஆகலாம். எதிர்பார்த்த வருமானத்தை ஈட்ட முடியாத சூழ்நிலைகளும் ஏற்படலாம். அப்போ அந்த நேரத்தில் மனம் குழம்பாமல் இருக்கிறது, மனத்தை தளர விடாமல் இருப்பது முக்கியமாக இருக்கிறது. அதே மாதிரி இரண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் செய்பவர்கள், இரண்டாவது திருமணம் செய்தவர்கள், இப்போ கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், இவங்க விடயங்கள்லையும் கொஞ்சம் அவதானமாக இருந்துட்டிங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். மேலும் இந்த நாளின் சிறப்பை பெருக்கிக் கொள்வதற்கு சிவபெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, அதோட தர்மசாஸ்தா அப்படிங்கிற ஐயப்பன் வழிபாடும் செய்யலாம். எப்பவும் சொல்கிறபடி எல்லாருக்குமே குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு செய்யும்போது இந்த எதிர்மறையான விடயங்கள்லாம் மாறி உங்களுக்கு நேர்மறையாகவும் அனுகூலமாகவும் மாற்றி இன்றைய நாளை உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைத்து கொடுக்கும். அடுத்து துளாராசி நேர்களே, இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாள். வியாபாரங்கள், தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த விடயங்கள், எதிர்பாராத விடயங்கள் இதன் மூலியமாக நன்மைகள் பெருகக்கூடிய நாள். தொழிலில் விருத்தி, திடீர்னு உங்களுக்கு ஒரு புதிய எதிர்பாராமல் புதிய ஒரு ஆர்டர் வந்து சேரும். அப்போ ஒரு அதிர்ஷ்டகரமான விஷயம், மனமகிழ்ச்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வருமானத்தை பெருக்கக்கூடிய விஷயங்கள், தொழில் விருத்தி அடையக்கூடிய சம்மந்தப்பட்ட விடயங்கள், இந்த மாதிரி நிறைய விடயங்கள் இன்றைக்கி தொழில் சம்மந்தப்பட்டு உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி ஆண் குழந்தைகள், நீண்ட நாளாக ஆண் குழந்தைக்கு தயாராகி இருப்பவர்கள், அதுக்கான சிகிச்சைகளோ அதுக்கான முயற்சிகளை செய்து கொண்டிருப்பவர்கள், அதுக்கான வாய்ப்புகளும் குழந்தைகளுக்கான வாய்ப்புகளும் இன்று இருக்கிறது. இப்போ இன்று உங்களுக்கு ஒரு சிறப்பான அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாளாக அமைகிறது. இந்த அதிர்ஷ்டத்தை மேலும் பெருக்கிக் கொள்வதற்கு நீங்கள் முதலில் சனி பகவான் வழிபாடு. ஏன்னா எல்லா கர்ம காரியத்துக்கும், ஒரு கல்யாணம் நடக்கணும்னாலும் சரி, ஜீவனக்காரகன்னு சொல்கிறவர் சனி பகவான், ஆயுள் காரகன்னு சொல்கிறது சனி பகவான். அப்போ சனி பகவான் தான் கர்மகாரகன். கர்மா தொழிலும் கூட ஒரு கர்மா. அப்போ அந்த கர்ம காரியங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஆண் வாரிசு தான் செய்ய முடியும். அப்போ அந்த எல்லாத்துக்குமே சனி பகவான் தான் உறுதுணையாக இருக்கார். அப்படி இருக்கும்போது அப்போ சனி பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, இதோட ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்து கொள்ளுங்க. எப்பவும் சொல்கிறது தான் எல்லாருக்கும் குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளும் மூலம் வரக்கூடிய நன்மைகளை மேலும் மேலும் பெருக்கிக் கொள்ளலாம். அடுத்து விருச்சிக ராசி நேயர்கள், இன்றைக்கு நீங்கள் அவதானம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுடைய தந்தை சம்மந்தப்பட்ட விடயங்களை கொஞ்சம் அவதானம் செலுத்துங்க. தந்தை அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய திருமணத்துக்கோ அல்லது காதல் விவகாரங்கள்லையோ சில தடைகளை அவர் உருவாக்கலாம், இல்லை அவர் மூலியமாக உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவியிடத்திலே சில கருத்து வேறுபாடுகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சில நேரங்களில் அவருக்கு உடல் ரீதியாகவோ மன ரீதியான சில உபாதைகளோ குழப்பங்களோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த விடயங்களை கொஞ்சம் அவதானம் செலுத்துங்க. அதே மாதிரி மேல் படிப்பு, பட்டப்படிப்பு அப்படின்னு சொல்லப்படுற விடயங்கள்லையும் கொஞ்சம் அவதானம் செலுத்துங்க. அதோடு தந்தை வழி உறவுகள் அவங்க விடயத்திலையும் கொஞ்சம் அவதானம் செலுத்துங்க. குடும்பத்தோடு இன்று நீங்கள் ஏதாவது குலதெய்வ கோயிலுக்கோ அல்லது யாத்திரை அப்படின்னு சொல்லப்படுற தெய்வ வழிபாட்டுக்கான ஒரு யாத்திரை செய்கிறதற்காக இருந்தால் அதையும் கொஞ்சம் ஆலோசனை பண்ணி தயார் பண்ணி எல்லா விஷயமும் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு அந்த முடிவை எடுங்க. மேலும் இந்த நாளில் வரக்கூடிய எதிர்மறையான விடயங்களையோ இந்த மாதிரி சின்ன சின்ன குழப்பங்களையோ தவிர்த்து கொள்வதற்கு நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, அதோட குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடும் செய்கிறது இந்த நாளில் எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு அனுகூலமாகவும் நேர்மறையாகவும் மாற்றி அமைத்து கொடுக்கும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாள். திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படலாம். தொழில் ரீதியில் நீங்கள் எதிர்பார்த்த விடயங்கள் நடக்கும், வருமானங்கள் வரும், பதவி உயர்வு, தொழில் மாற்றங்கள். நீண்ட நாளாக தொழிலில் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்துருந்தீங்கன்னா அது இன்றைக்கு அதுக்கான ஒரு நாளாக இருக்கிறது. சில பேருக்கு சில ஊர்களுக்கு, அதாவது இப்போ இன்றைக்கு கொழும்புல வேலை செய்துக்கிட்டு இருக்கவங்க, நான் அவங்களோட ஊர் வந்து கண்டியாக இருக்கலாம், யாழ்ப்பாணமாக இருக்கலாம், மட்டக்களப்பாக இருக்கலாம். இந்த இலங்கையில் எந்த ஒரு இடத்துல சரி அவங்க வேலை செய்துக்கிட்டு இருக்கலாம். அப்போ அவங்களுக்கு ஒரு மாற்றம் தேவைப்படும். எங்கள் ஊருக்கிட்டேயே நாங்கள் போய் வேலை செய்தால் எங்களுக்கு நன்மையாக இருக்குமே, தூரமாக வேலை செய்கிறோமே, குடும்பத்தை விட்டுட்டு இருக்கணும், அந்த வாய்ப்புகள் கூட இன்று உங்களுக்கு கிடைக்கக்கூடும். அதே மாதிரி நீண்ட நாளாக உடல் உபாதைகளில் இருந்திருந்தால் அந்த உபாதைக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய நாள், அல்லது அதுக்கான சரியான ஒரு மருத்துவரை அணுகக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. அதே மாதிரி கடன்களை நீங்கள் கொடுத்து தீர்க்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. ஆக மொத்தத்தில் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் காத்து இருக்குது. அந்த அதிர்ஷ்டத்தை மேலும் பெருக்கிக் கொள்ள ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகப் பெருமான் வழிபாடு, அதோட எப்பவும் சொல்கிறது மாதிரி குலதெய்வ வழிபாடையும் கர்ணநாதன் வழிபாடையும் யோகாதிபதி வழிபாடையும் நீங்கள் செய்யும்போது இன்றைய நாளில் உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகள் மேலும் அதிகரிக்கக்கூடியதாகவும் அதை தக்க வைத்து கொள்வதற்கும் அவர்களுடைய வழிபாடு உங்களுக்கு உதவி செய்யும். அதே மாதிரி மகர ராசி நேர்களே, இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அவதானம் செலுத்த வேண்டியது முதல்ல கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன். அப்போ அவங்களுடைய விடயங்களில் நீங்கள் கொஞ்சம் அவதானம் செலுத்துங்க. அதே மாதிரி நண்பர்கள் அப்படின்னு சொல்கிறவங்ககிட்டையும் அவங்களுக்கு மூலமாகவும் சில குழப்பங்கள் வரலாம். அந்த விடயத்திலையும் அவதானம் செலுத்துங்க. குழந்தைகள் விடயத்தில் அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருக்குதா, மன ரீதியாக உடல் ரீதியாக ஏதோ ஒரு சப்போர்ட் தேவைப்படுதா, அதே மாதிரி கல்வியில் எப்படி இருக்காங்கன்னு கொஞ்சம் அவதானம் செலுத்துங்க. தொழில் நிறுவனங்களில் உங்கள் கூட பணி செய்கிறவர்கள் அல்லது நீங்கள் வியாபாரம் செய்கிறீங்கன்னா உங்களுடைய பங்குதாரர்கள், இந்த விடயங்கள்லையும் கொஞ்சம் அவதானமாக இருங்க. அதோட திருமண பேச்சுவார்த்தைகள் செய்ய இருப்பவர்கள் அந்த விடயத்திலையும் அவதானமாக இருந்துங்க. இந்த விடயங்களில் இருக்கக்கூடிய சகல விஷயங்களை மாற்றி உங்களுக்கு அனுகூலமாக அமைவதற்கும் நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகள் செய்யுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நன்மையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விடயங்களில் அவதானம் செலுத்தணும். அதே சொந்த தொழிலாக இருக்கலாம், நீங்கள் ஒரு நிறுவனத்தில் பணி செய்பவராக இருக்கலாம், கூட வேலை செய்கிறவங்களே உங்களுக்கு ஒரு தடைகளை உருவாக்கலாம். அல்லது நீங்கள் உங்களுடைய அவதான குறைவால் சில எரர்ஸ் அல்லது ஒரு தவறு விடலாம். உங்களுடைய அவதானங்கள் சிதறனால, ஒரு இயந்திர பணியில் இருக்கிறவங்க உங்களோட அவதானத்தினால ஏதோ ஒரு விடயத்தில் நீங்கள் வந்து சில விடயங்களை தவற விடலாம். அதனால் அவதானம் இன்றைக்கி முக்கியம் தொழில் செய்கிற நிறுவனங்களில். அதேமாதிரி கூட பணி செய்கிறவங்க, அதே மாதிரி பார்த்திங்கன்னு சொன்னால் கடன்காரர்களால் கடன் கொடுத்தவர்கள் உங்கள்கிட்ட அதை கேட்கக்கூடிய சூழ்நிலைகளில் இருக்கலாம். உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ சில உபாதைகள் என்று உங்களுக்கு காணலாம். அந்த விடயங்களை கொஞ்சம் அவதானம் செலுத்தி கொள்ளுங்கள். அதே மாதிரி இப்படி நடக்கக்கூடிய வெளியிலேயோ உங்களுக்கு உள்ளுக்கையோ நடக்கக்கூடிய விடயங்களாக நீங்கள் மன அழுத்தங்களுக்குள்ள ஆளாகி அந்த அழுத்தத்தை குடும்பத்தில் இருக்கிற உங்களுடைய கணவனோ மனைவியிடம் காட்டுறது, அல்லதுனா பெற்றோரிடம் தாயிடம் காட்டுறது, இதுகளை செய்யாமல் இருக்கிறது இன்றைக்கு உங்களுக்கு சிறப்பை தரும். இன்றைய நாளில் உங்களை மேலும் உங்களுக்குரிய நன்மை தரக்கூடிய நாளாகவும் அனுகூலமான நாளாக மாற்றி அமைத்துக்கொள்ள விநாயகப் பெருமான் வழிபாடு, பெண் தெய்வங்கள்னு சொல்லப்படுற மாரியம்மன், முத்து மாரியம்மன், கருமாரியம்மன், துர்க்கை, அதே போல் ஆதிபராசக்தி கவச பாராயணம் அல்லது அந்த பாராயணத்தை கேட்குறது, இந்த மாதிரி விடயங்களோட எப்பவும் சொல்கிறது தான். குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகள் செய்வது மூலியமாக இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையான நாளாக அமையும். அடுத்து மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாள். நீண்ட நாள் முயற்சிக்கான வெற்றி. குழந்தைகளுக்காக நீண்ட நாளாக போராடி கொண்டிருப்பவர்கள் இன்று அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். உங்கள் காதல் விவகாரங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். அதே போல் பூர்வீக சொத்துக்களில், பூர்வீக சம்பந்தப்பட்ட விடயங்களில் ஏதாவது வழக்குகோ சண்டை சச்சரவுகளோ இருந்தால் இன்றைக்கு அதுக்கான தீர்வுகள் நன்மையான வழியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாள். அதே மாதிரி உங்களுடைய தம்பி தங்கை அவர்களோட வாழ்க்கையில் மாற்றங்கள் உருவாகக்கூடிய நாள். இப்படி பல சிறப்புகள் இந்த நாளில் இருக்குது. மேலும் இந்த சிறப்பை நீங்கள் தக்க வச்சுக்கொள்ளணும். அதே நேரத்தில் பெருக்கியும் கொள்வதற்கு விநாயகப் பெருமான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகள் செய்வதன் மூலியமாக இன்றைய நாளில் வரக்கூடிய சகல நன்மைகளை பல்மடங்காக பெருக்கிக் கொள்ளலாம். அதை தக்க வைத்தும் கொள்ளலாம். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனை. நம்மளை சுற்றியுள்ள இயற்கையை எப்பயுமே நேசிக்கணும். இயற்கைக்கு நம்ம எந்த நன்மையும் செய்யாட்டியும் பரவாயில்ல, தீமைகளை செய்யக்கூடாது. இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய இயற்கைகள் அழிந்து கொண்டு வருது.
மாசடைந்து கொண்டு வருகிறது. அதனால் ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் பலதரப்பட்ட துன்பங்களை ஏற்படுத்துது. நம்ம ஆறாம் அறிவுங்கிற ஒரு அறிவோடு பிறந்திருக்கிறோம். மனிதர்கள் இனமே ஆறாவது அறிவுங்கிற ஒரு விதம் அறிவை பெற்று பிறந்திருக்கோம். அந்த அறிவை சிந்திக்கிறதுக்கு தான் நம்மளுக்கு கொடுத்துருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இந்த இயற்கையை பாதுகாக்கணும். அது அழிவு பாதைக்கு எடுத்துக்கொண்டு போகக்கூடாது. அதே மாதிரி இயற்கை அப்படிங்கிற நேரம் நம்ம மட்டும்தான், எங்களுக்கு தான் இந்த உலகமே சொந்தம்னு இல்லை. எங்களுக்கு கீழே இருக்கிற 5 அறிவு படித்த, 4 அறிவு படித்த, 3 அறிவு படித்த, 2 அறிவு படித்த, 1 அறிவு படித்த எல்லாத்துக்குமே சொந்தம்தான். மரங்கள் முதலாம் அறிவு, ரெண்டாம் அறிவு அந்த கேட்டகரிக்குள்ள வருது. அது வந்து எங்களுக்கு உணவை கொடுக்குது, பிராண வாயுவை கொடுக்குது, இந்த மாதிரி நிறைய விடயங்கள், நீரை கொடுக்குது. விலங்குகள் எங்களுக்கு பாலை கொடுக்குது. சிலவர்கள் விலங்குகளை உண்ணக்கூடியவர்கள் அதை உண்ணு தன்னுடைய பசி தேவைகளை பூர்த்தி செய்கிறாங்க. இப்போ இயற்கை எங்களுக்கு நிறைய விடயங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட இயற்கையை நம்ம பாதுகாக்க முடியாட்டியும் தீமைகளை தெளித்து அதை மாசுபடுத்தாமல் இருந்தாலே பெரிய நன்மை. நம்ம மனிதர்கள் அதை பாதுகாக்கணும். இயற்கைகள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விடயத்தையும், பறவைகள், விலங்குகள், முடிந்த அளவுக்கு அதுக்கு ஒரு உணவோ தண்ணியோ கொடுங்க. உங்களால் முடிஞ்சது ஒரு வீட்டு வாசலில் ஒரு கப்பில் தண்ணியை ஊற்றி வைங்க, அந்த விலங்குகள் குடிக்கும். அப்போ இயற்கையை பாதுகாங்க. இயற்கை தான் என்றைக்கும் எங்களுக்கு கூட இருந்து சகல விஷயத்தையும் செய்து கொடுக்கிறது. அதனால் இயற்கையை பாதுகாக்குங்க, அதை நேசிங்க, அதோடு ஒன்றிச்சு வாழுங்க. இந்த ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளை இதே நேரம் ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.